முதல் செய்தி, நேற்று சனிக்கிழமை ஒரு ஒளி நாடாக போட்டோம். அதில் வந்து பிராமணர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து உதயநிதி அவங்க வீட்டுக்கு பிராமண தோஷம் அதை கழிக்கணும்னு சொல்லி மூன்று அந்தணர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு பாதை பூஜை செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தி நம்பணும் எல்லாருங்கிறதுக்காக ரங்கராஜன் நரசிம்மன்கிறவர் அவர் பேசினவர் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசினதை அப்படியே ஒலி நாடாவாக ட்விட்டரில் போட்டார். பல லட்சக்கணக்கான பேர் பார்த்தாங்க. அதில் நம்மளும் ஒலி நாடாவை எல்லாருக்கும் போட்டு நடிக்கிறாங்க அவங்க. வெளியில் தெய்வ பக்தி, இறை பக்தி, எனக்கு கடவுள் மீது நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் சனாதானம் என்பது வைரஸ், அதை ஒழிக்கணும்னு சொல்கிறாங்க. மூணாவது இது வந்து நாங்கள் பகுத்தறிவாதிகள், இதெல்லாம் மூடப்பழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பகுத்தறிவாதிகளின் லட்சணத்தை பாருங்கள், யாருக்குமே தெரியாமல் பிராமணர்களை போட்டு காலுக்கு பாத பூஜை பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வெளிப்படுத்தணும். அதுக்கு ஆதாரமாக அவங்க பேசின அந்த ஆடியோவையும் போட்டோம். போட்ட உடனே அந்த குடும்பம் கதிகலங்கி போயிட்டாங்க. என்னடா நம்ம வேஷம் கலையுது அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுறது? அந்த பேசினார ஒலி நாடால் ரங்கராஜன் நரசிம்மன் அவர் தான் அந்த ஒலி நாடாவை எல்லா இதுலேயும் போட்டார். அவர் என்னடா பண்ணுறதுன்னு யோசித்தான். அப்போ இந்த ரகசியத்தை சொல்லிட்டாருன்னு அவர் மேலே கேஸ் போட்டால் அவதூறு வழக்குன்னு வராது. அவதூறு வழக்குன்னா என்ன தெரியுமா? இல்லாததை பேசுவது தான் அவதூறு வழக்கு. அவதூறு வழக்குலேயே சட்டத்தில் என்ன சொல்லுவாங்க, ஒருத்தர் என்ன பண்ணிட்டார், நான் ரொம்ப என்னை பார்த்து இவர் கருப்பன்னு சொல்கிறாருன்னு கேஸ் போட்டார் ஒரு தடவை, அவதூறு வழக்கு. ஆனால் அவர் உண்மையிலேயே கருப்பு. கோர்ட்டுக்கு வந்த உடனே கோர்ட்டில் சொன்னார், பாருங்கள் அவதூறாக என்ன அவக்கா என்னை பார்த்து கருப்புன்னு நிறத்தை சொல்லிட்டார். அப்போ ஜட்ஜு கேட்டார், அவதூறு வழக்குடைய இதே உங்களுக்கு தெரியலை, இல்லாததை சொல்வது தான் அவதூறு. இப்போ ஒருத்தர் வந்து குள்ளமாக இருக்கார், அவரை பார்த்து நீ குள்ளம்னு சொன்னால் அது அவதூறு வராது. ஒருத்தர் ஆறு அடி இருக்கார், அவரை பார்த்து குள்ளப்பயலை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது அவதூறு. அப்போ இல்லாததை சொல்வது தான் அவதூறு, இருப்பதை சொல்வது அவதூறு கிடையாது, வழக்கே போட முடியாது. அப்போ காலில் விழுந்து க பாத பூஜை பண்ணதும் நடந்தது, அதுக்கு தான் ஆதாரத்தோடு பேசுனாங்களே, போனவரே பேசினார். அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த திமுக கூட்டம் என்ன பண்ணிடுச்சு, அவதூறு வழக்கு போட முடியாது, அப்போ வேறு என்ன வழக்கு போடலாம் அப்படின்னா பொய் வழக்கு. பொய் வழக்கு எப்படின்னா, அந்த போனாங்களே மூணு பேர், அதில் ஒருத்தரை பிடிச்சாங்க. அவருக்கு இவங்க மேலே கோபம், நம்ம பேசுனதை அந்த ஆள் வந்து டேப் பண்ணி எல்லாத்திட்டையும் போட்டு விட்டார அப்படின்னு அவருக்கு கோபம் இருக்கும்ல. ரகசியமாக பேசணும்னு நினச்சோம், எல்லாத்துக்கும் பரப்பி விட்டார் அப்படிங்கிற கோபத்தில் அவர்கிட்ட ஒரு புகார் வாங்குறாங்க. எது வாங்குறாங்க? என்னையும் அவர் திட்டினாருன்னு ஒரு புகார்.
அந்த புகாரை வாங்கிட்டு இந்த ரங்கராஜ நரசிம்மனை கைது பண்ணணும்னு இங்கேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு போகிறாங்க. வீட்டில் செவரேறி குதிக்கிறாங்க. அவர் சொல்கிறார், குற்றவாளி மாதிரி அவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி சென்னைக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னு அவர் ட்விட்டரில் போட்டிருக்கார். என்னை ஒரு குற்றவாளி போல் செவரேறி குதித்து காம்பவுண்டு ஏறி குதித்து கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க, ஸ்ரீரங்கம் வந்து கைது பண்ணாங்க, என்னை சென்னை கூட்டிகிட்டு போகிறாங்களா என்னன்னே தெரியலை அப்படின்னு சொல்கிறார். எப்படி பழி பழி வாங்குது பாருங்கள் அந்த குரூப். அதாவது தன்னை பற்றி உண்மையை சொன்னால் பழி வாங்குறது போட்டு இப்போ வந்து அவரை கொண்டு வந்துட்டாங்க. அவரை கைது பண்ணியிருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. ஜெயிலுக்கு எப்போ அனுப்புகிறாங்கன்னு தெரியலை. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த கூட்டம் வந்து எப்போவுமே நடிப்பான். ஒன்று செஞ்சுட்டு அதை வந்து உத்தமன் மாதிரி நடிப்பான். முப்பதாயிரம் கோடி அடிச்சாங்கல்ல பார்த்தீங்களா, அது மோமா அவங்க அவங்க அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டாங்க. தப்பு பண்ணங்கிற ஒரு கில்ட் கான்ஷியன்ஸ், அதாவது இந்த உணர்வு, குற்ற உணர்வே இருக்காது அவங்ககிட்ட. இதுக்காகத்தான் நான் அவங்கள பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். குற்ற உணர்வு இல்லாமல் அவர் இப்போ கொண்டு போயிருக்காங்க. என்ன வழக்கு போட போகிறாங்க? அந்த ஸ்ரீபெரும்புதூர் ஜியர் என்னை இவர் அவ பேசினார், அவதூறாக பேசினார் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கியிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. ஆனால் உங்களை அவதூறாக பேசினால் போலீஸுக்கே நீங்கள் புகார் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல கோர்ட்டு தீர்ப்புகள் இருக்குது. ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்காரு ரமேஷ் அப்படிங்கிற ஜட்ஜு, நீதியரசர் என்ன சொல்லியிருக்காரு, உங்களை யாராவது அவதூறாக பேசினால் நீங்கள் போ காவல்துறைக்கு போய் நீங்கள் வந்து புகார் கொடுக்க முடியாது, அது அவதூறு வழக்கு, நீங்கள் தனி வழக்காக மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தனி வழக்காக டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வழக்கம். அப்போ ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை போட்டால் நீங்கள் அவரை கைது பண்ண முடியாது. அவதூறுங்கிறது ஒருத்தரை பற்றி பேசுகிறது, அதுக்கெல்லாம் கைது பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பக்கூடாதுங்கிறது சட்டத்தின் இது. ஆனால் அந்த கூட்டம் போலீஸை கையில் வச்சுக்கிட்டு பொய் வழக்கு போடுறது தானே அவனுக்கு வேலை. அதனால் இப்போ அவதூறு வழக்கில் போட்டிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. மறுபடியும் ஒரு பெயிலுக்கு வந்த உடனே ஹைகோர்ட்டுக்கு போகணும். அவருக்கு நாங்கள் கொடுக்கும் அட்வைஸ், குவாஷ் எஃப்ஐஆர், எஃப்ஐஆரை ரத்து பண்ணுங்க. அவர் ஏற்கனவே பல வழக்குகள் போட்டிருக்கார். ரங்கராஜன் நரசிம்மன் கோயில் சம்மந்தமாக நிறைய வழக்குகள் போட்டிருக்கார். அவருக்கு நல்ல அனுபவம் இருக்குது. வந்த உடனே இந்த எஃப்ஐஆர் குவாஷ் அப்படிங்கிறத போட்டு இந்த குடும்பத்தின் முகத்தில் கரியை பூசுங்க. முதல்ல கரியை பூசிட்டு அதற்கு பிறகுதான் என்ன விஷயம்னா, போலீஸு ரொம்ப நாள் அந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆளுங்கட்சி சொன்னால் எந்த வழக்குனாலும் பிடிச்சி உள்ளே தள்ளிடுறான். நான் ஆரம்பத்திலேருந்து சொன்னேன், நான் நான் பணிபுரிந்த இலாக்கா அது, காவல்துறைங்கிறது நான் பணிபுரிந்த துறை. அங்கே பல அதிகாரிகளை, மிகச்சிறந்த அதிகாரிகளெல்லாம் கண்ணால் பார்த்தேன்.
இவ்வளவு மோசமான அதிகாரிகளை பார்க்கும்போது ரத்தம் கொதிக்குது. மக்கள் இந்த சமுதாயத்துக்கும் மக்களுக்கும் இவர்கள் இவர்கள் எப்படி நம்புறது? காவல்துறைங்கிறது ஒரு இரும்பு வேலி மாதிரியே, மக்களை காக்கக்கூடிய ஒரு இரும்பு வேலி இல்லை. அவங்க காவல்துறைக்கு இது அரசியல்வாதிக்கு கைக்கூலி ஆகிட்டா சமுதாயம் என்ன ஆகுறதுன்னா இவ்வளவு உங்கள் மேலாம் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்கிறேன். அதனால் ரங்கராஜ நரசிம்மன் வந்த உடனே எஃப்ஐஆர் முடிச்சுட்டு காவல்துறை அதிகாரிகள் மேலே பொய் வழக்கு போட்டதுக்கு நீங்கள் அவங்க மேலே வழக்கு தொடரணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க, காவல்துறை அதிகாரிகள் பொய்யான வழக்கை பதிவு செய்தால் அவர்கள் மீது நீங்கள் வழக்கு தொடரலாம். நூற்றி எண்பத்தி ரெண்டு ஐபிசி பழைய சட்டம், நூற்றி எண்பத்தி ரெண்டு, இரநூத்தி பதினொன்று ஐபிசி அதுவும் பழைய சட்டம். இது எல்லாத்துலேயும் போலீஸ் ஆஃபீஸர் மேலே இந்த எஃப்ஐஆர் போட்ட மேலே போடுங்கிறேன். அப்போ தான் இந்த இந்த லீகல் ஒப்பீனியன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். இந்த ஏபிபின்னு ஒரு குரூப்பு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக எதை எடுத்தாலும் சட்ட அறிவுரை கொடுக்குறான். அவன் அவன் காவல்துறை எல்லாருமேலேயும் வழக்கை போட்டு ஒருத்தரையாச்சும் உள்ளே தள்ளினீங்கன்னா போலி ப பொய் வழக்கு பொ பொய் எஃப்ஐஆர் போடுறான்னு சொல்லி அப்போ தான் இவங்க திருந்துவாங்க. அதனால் இந்த ஆட்சியில் வாய் பேசினால், அதாவது ஜனநாயகத்தின் குரல் வலை நசுக்கப்படுகிறது. கருணாநிதியும் இப்படி தான் பண்ணார். கருணாநிதி ஆளை வச்சு அடிப்பார். கருணாநிதி வந்து அங்கே ஃபோன் பண்ணி அவங்க வேலையவே தூக்குவார். இப்போ சோஷியல் மீடியா, சமூக வலைதளங்கள் வந்த உடனே பெருகிருச்சு, அவங்களால ஒன்றுமே பண்ண முடியலை. அதனால் கைது பண்ணி உள்ளே நடக்கணுங்கிற மோசமான நடவடிக்கையை stalin அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது.